நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஏழை எளிய மக்கள், விவசாயிகள் தங்கள் அவசர தேவைக்கு நகை கடனையே பெரிதும் நம்பியுள்ளனர். இந்நிலையில் நகைக்கடன் வைக்க ஆர்பிஐ விதித்துள்ள புதிய விதிமுறை பலரையும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. வங்கியில் அடகு வைத்த நகைகளை வட்டியுடன் முழு பணமும் செலுத்தி திருப்பி மறுநாள் தான் மீண்டும் அடகு வைக்க முடியும். இதற்கு முன்பு வரை அடகு வைத்த நகைகளை ஆண்டு வட்டி மட்டும் கட்டி அதே தினத்தில் அடகை நீட்டித்துக் கொள்ளலாம். சோ வந்து பாத்தீங்கன்னா நகை கடன் வாங்கினவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் தான் வெளியாகி இருக்குதுன்னு சொல்லணும். அதாவது ஆர்பிஐ புதிய விதிமுறையை வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப நகை கடனை அந்த கால அவகாசம் முடியும் இல்லையா, அப்ப வந்து நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த நகை கடனுக்கான வட்டி எவ்வளவோ அதை மட்டும் செலுத்திட்டு நகை கடனை திரும்ப நம்ம ரினியூவல் பண்ணிட்டு வருவோம். ஆனா புதிய விதிமுறையின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு போயிட்டு நம்ம முழு பணத்தையும் கொடுத்து நகையை திருப்பிட்டு மீண்டும் மறுநாள் தான் புதுசா அதை நம்ம வந்து வைக்க முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.